ஹஸ் இல்லாஹ் ரஹீம் சங்கை குறிமுமீனின் நிலையம் இனிதும் நிறைந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம் அல்லாஹ்ஸ்வஹான ஒரு காலா சங்கையான ரமதானை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கும் அந்த ரமதானை மிகுந்த பாக்கியத்தோடு கழிப்பதற்கும் ரமதானில் அல்லாஹ் என்னென்ன மேன்மைகளை வைத்திருக்கிறானோ லெலத்துடுக்குதர் உள்ளிட்ட எல்லாவற்றையும் மிக மிக உயர்வான நிலையிலே பெற்றுக்கொள்வதற்கு அந்த அசீபை தந்துருள்வான் கண்ணி மிக்கவர்களே நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூசல்ல செல்வம் அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய நிலைப்பாடுகளை மூன்றாக பிரித்து தந்திருக்கிறார்கள் அவ்வளகோ ரஹ்மத்துன் ஓசத்துகோ மகசிரத்துன் ஓ ஆஃபிரோ ஐத்துக்கும் என்னன்னார் ரமலான் மாதத்தினுடைய முதல் பத்து இருக்கிறதே அது ரஹ்மத்தினுடைய பத்து ரெண்டாவது பத்து மகஃபிரத்தினுடைய பத்து மூன்றாவது நரக விடுதலையை கேட்கக்கூடிய பத்துன்னு சொன்னார் எல்லா காலகட்டத்திலும் ரப்பியனுடைய ரஹமத்து நமக்கு தேவைதான் ஆனாலும் கூட ரஹமத்தினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தி காண்பிப்பதற்கும் ரப்பிடத்தில் அதிகமாக ரஹமத்தை கேட்பதற்கு உண்டான ஒரு காலம் இந்த காலம் எல்லா காலத்திலையும் ரப்பியனுடைய ரஹமத்து இல்லாமல் ஒரு அசைவும் கிடையாது ஆனால் ரஹ்மத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி காண்பிக்க ரப்பிடத்தில் அதிகமாக ரஹ்மத்தை கேட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தினுடைய ரமதான் மாதத்தினுடைய ரமதான் மாதத்தினுடைய முதல் பத்தை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் ரஹ்மத்துங்கிறது இருக்கிறது குரான் இஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் மூச்சி குரானுடைய எல்லா வசனங்களுடைய சூரத்துகளுடைய தொடக்கத்திலையும் ஒன்றை தவிர எல்லா சூரத்துகளுடைய தொடக்கத்திலையும் விஸ்லாகும் ரஹ்மான் வேண்டும் ரஹீம் வேண்டும் அல்லாஹுடைய ரஹமத் வேண்டும் குரானை அல்ஹந்தில் இல்லா என்று தான் அல்லாஹ் தாலா துவங்குகிறான் குரான் சொல்கிறது ரஹ்மத் ஓசியாத்துக்குல்ல ஷை என்னுடைய ரஹ்மத் என்பது எல்லா பொருள்களையும் சூழ்ந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் அது மாதிரி அரசினுடைய தலைவாசலில் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் ஓசியாத் ரஹ்மத் ஹதவி என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத் விசாலமானது என்று அல்லா எழுதி வைத்திருக்கிறான் அதனாலே ரஹ்மத்துங்கிறதுனால் என்ன முதல்ல ரஹ்மத்துன்னு சொன்னால் எல்லா கயிரும் நம்மிடத்தில் வந்து சேருவது தான் ரப்பின் ரஹமத் உலக ரீதியான மறுமை ரீதியான தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய என்று என்னென்ன கயிர்கள் இருக்கிறதோ எல்லா கயிரும் நம்மிடத்தில் வந்து சேருவது தான் அல்லாஹுடைய ரஹ்மத்து பலகுலா பதலுல்லாஹே அழைக்கும் ரஹமத்தோ இல்ல குனால் ஹாசிரீன் அல்லாஹுடைய பதிலும் ரஹமத்தும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் நஷ்டமானார்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்லி காண்பான் அருமையானவர்களே எல்லோருக்கும் தான் சல்லாசல் சொன்னாங்க அல்லாஹ் அல்லாஹுத்தாலா தன்னுடைய ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்தும் நினைவிப்பான் நான் நாயகமே தாங்களுக்குமானு கேட்டான் இல்லா ஐயத்தமதன் இல்லா ஐயத்தமதனி அல்லாஹ் ரஹமதி அல்லாஹன்னுடைய ரஹமத்தை கொண்டு சூண்டாலே தவிர வேறு வழி இல்லைன்னு சொன்னான் அதனால் எல்லாவற்றிற்கும் உலக ரீதியான மறுமை ரீதியான எல்லா காரியங்களும் அதிலையும் அல்லாஹிடத்தில் யார் ரஹமத்தை அதிகமாக கேட்கிறார்களோ ஆசைப்படுகிறார்களோ அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தை கொண்டு அவர்களை குறிப்பாக்குகிறான் ஓ ஹுலாஹு ரஹமதி ஹி ஐயா அல்லா நாடியவர்களுக்கு தன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக ஆக்கி காட்டுகிறான் அப்போ அவங்களுக்கு ஹயிர் விஷயத்தில் அல்லாஹு தாலா பல காரியங்களை பலவிதமான நியமத்துகளை உபகாரங்களை அதிகப்படுத்தி தருகிறான் என்று நமக்கு குரான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையானவர்களே ரமத்துனா என்ன மனிதனுக்கு ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரஹமத் ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டிருக்காது ரஹமத் நம்மளா உண்டாக்கிற முடியுமா எல்லா ஆரோக்கியத்தையும் அரும்பு ஹோனிடின் நதுமனம் குன்றுமோ இரும்பு ஹோனிடின் யானையை வெல்லலாம் கரும்பு ஹோனிடின் கட்டியும் பாகுமாம் நரும்பு ஹோனிடின் நாம் என்ன செய்யும் அரும்பு கோணலாக இருந்தால் மணல் கோணலாக இருந்தால் வாசனை ஒன்றும் போயிடாது அரும்பு ஹோனிடின் நதுமனம் குன்றுமோ வாசனை உள்ள மலர்கள் கோணலாக இருந்தால் கூட தான் இருக்கும் இரும்பு கோணிடின் யானையை இரும்பு கொஞ்சம் கோணலாக வச்சால் அங்கு சொன்ன பேர் வச்சு யானையை அடக்கிறதுக்கு அதை முயற்சிக்கிறான் கரும்பு கோணிடின் கட் கரும்பு கோணலாக இருந்தால் கூட அதனுடைய சாறு பாகு கட்டியாக தான் இருக்குது நரம்பு கோணிடின் நாம் என்ன செய்யணும் அதனால் அல்லாஹு தாலா உடல் ஆயிலை தந்தது ஆரோக்கியத்தை தந்தது ஒரு மனிதனுக்கு அறிவை தந்தது வாழ்க்கையில் அவனுக்கு வரக்கத்தை செய்தது தக்குவாவை தந்தது இதாயத்தை பெற்றது ஒரு மனிதனுக்கெல்லாம் புகழை கொடுப்பது சொர்க்கத்தை கொடுப்பது எல்லாம் ரப்பினுடைய ரஹமத்து தான் ரப்பினுடைய ரஹமத்து இல்லாமல் அணுவும் உலகத்தில் அசையாது அதனால் அந்த ரஹமத்தை குறிப்பாக எல்லா காலங்களிலும் ரப்பேவருடைய ரஹமத்தை எனக்கு குறிப்பாக்கித்தா என்று கேட்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த ரம்தானுடைய முதல் பத்திரையை ரொம்ப அதிகமாக கேட்கணும் அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாள் சுபுகளை என்ன செய்கிறோம் நோம்பு வச்ச நிலையில் சுபுகளை மலக்குமார்கள் ஆதராகிறார்கள் அந்த நேரத்தில் என்ன செய்கிறோம் குறிப்பாக துவா செய்கிறோம் அல்லாஹம் ரஹம்னா யா ரஹமர் ராஹிமி என்று ஓதுகிறோமே யா அல்லா அர்ஹமுர் ரஹிமினான் அல்லாஹுவே எங்களுக்கு ரஹமத்தை தாரம் என்று கேட்கிறோமே அதனாலே குறிப்பாக முதல் பத்தில் ரமதானுடைய முதல் பத்தில் அதிகமாக ரஹமத்தை கேட்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துவதற்குத்தான் அது முதல் பத்து ரஹமத்தினுடைய பத்துன்னு சொன்னாங்க ரப்பினுடைய ரஹமத்து இலகுவாக நாம் பெறுவதற்கு நிறைய வழிகள் இருக்குது அதில் குரான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு வழிகளை மாத்திரம் நம்ம யாபம் நிறைய விஷயங்கள் இருக்குது முதலாவது பிரதானமானது என்னன்னு சொன்னால் மற்றவங்க விஷயத்தில் இறக்கமாக இருக்கணும் வெக்கத்துள் கல்பு நமக்கு இலகுவான கல்பு வேணும் மற்றவங்க விஷயத்தில் பிறருக்கு உபகாரம் செய்யும் ரஹமான் அல்லாஹ் அதாவது ரஹமத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லா ரஹமத் செய்வான் நீங்கள் பிறருக்கு இறக்கம் காட்டுங்க அல்லாஹ் உங்கள் மீது இறக்கங்கா இரஹமு மன்ஃபி இல்லாலும் சமா ஊலோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இறக்கம் காட்டுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு இறக்கம் காட்டுவான் என்று கண்மணி ரசூருல்லா அவங்க சொல்லி காமிச்சார் அப்போ ரப்பினுடைய ரஹமத்தை பெறுவதற்கு எல்லா பாக்கியங்களையும் பெறுவதற்கு முதல்ல நமக்கு இறக்க சிந்தனையும் பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய அண்டத்தன்மையும் வேண்டும் அது மாதிரி குரான் ஓதுனாலே ரஹமத்து தான் கேட்டாலும் ரஹமத் ஓதனா ரஹமத்துன்னு சொல்ல வேண்டியதில்லை ஒய்தா குறியால் குரான் குரான் ஓதப்பட்டால் பஸ்தமி விடும் காது தாழ்த்துங்கள் வான்சி நீங்கள் நீங்கள் வாய்மூடி இருங்கள் ரஹமோன் அல்லா ரஹமத் செய்வாங்க குரான் ஓதுவது ரஹமத் என்பதை போல குரான் ஓதுவதை கேட்பதும் ரஹமத் அதில் கவனம் எடுத்து கேட்பதும் கூட ரப்பினுடைய ரஹமத்தை நமக்கு தேடித்தரும் அது மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதர் இரவு தொடுகை தஹஜிதனுடைய தொடுகை அல்லாஹ் குரானில் சொல்கிறான் அம்மன் ஹுவ காணித்து நானா அல்லை சாஜிதம் ஆஹிரா ஓயறி ஒரு ரஹமத் ரபி இரவு நேரத்தில் எழுந்து அல்லாஹ் ஆஹிரத்தை பயந்த நிலையிலே ரப்பின் ரஹமத்தை ஆதரவு வைத்த நிலையிலே ஒரு மனிதர் இவாதி செய்கிறாரே அவரும் மற்றவர்களும் சமமா அல்லா கேட்டிருக்காங்க அவர்களும் மற்றவர்களும் சமமாக அல்ல அப்படி சமமாக வைக்க மாட்டான் அவங்களுக்கு தன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக்கி கொடுக்குறான் என்று அந்த ஆயத்தினுடைய பொருள் சொல்வார் அதனால் ரப்பினுடைய ரஹமத்தை பெற்றுத்தருவதிலே நமக்கு நிச்சயமாக இந்த தகஜதனுடைய தொல்கை முக்கியமாக நிறைய இருக்குது அது மாதிரி இணக்கங்கள் செய்வது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இணக்கத்தை உண்டாக்குவதற்கு வாஸ்லேகூ பைனாக வைக்கும் ஒத்தக்குள்ளாக அல்லக்கும் துரகமும் உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே சகோதரர்களுக்கு மத்தியிலே நண்பர்களுக்கு மத்தியிலே பிணக்கமும் அவர்கள் என அவர்கள் கொண்டு நடந்தால் இணக்கத்தை ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு ரகம செய்வான்னு சொல்லி வருது அதனாலே ரப்பியினுடைய ரகமத்தை அதிகமாக கேட்க வேண்டும் ரப்போடைய ரஹமத்தை கேட்கறதுக்கு இன்னொரு வழி என்னன்னா ரப்பே நீ தான் நான் ஒன்றும் செய்யலை ரப்பே உன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக ஆக்கி கொள்வதற்குண்டான ஒரு தனிப்பட்ட எந்த காரியமும் என்னிடத்தில் இல்லை ஆனாலும் அவருடைய ரஹமத்தை என் மீது கருணை கொண்டு தார் ரே என்று அல்லாஹ் இடத்தில் அதிகம் கேட்பதைக் கொண்டும் ரொம்ப ரஹமத்தை தந்தருளார் அருமையான பெருமக்களே ரொம்ப சுகா அனுபவத்தாலாக வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை எல்லா இடையிலும் பாக்கியமானது அந்த ஆக்கிய அருள்வானாக நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமலானை சந்திப்பதற்கும் அதையெல்லாம் பாக்கியமாக கழிப்பதற்கும் அல்லான் அசீபையும் ஆகிலையும் தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் ரம் ஆலமீன்